திண்டுக்கல் சுற்றுவட்ட ரயில் வழித்தடங்களில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. மதுரை வழியாக செல்லக்கூடிய குருவாயூர், செங்கோட்டை, அனுவ்ரத், ஈரோடு செங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இது தவிர சில ரயில்கள் மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில் சேவைகளில் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, எத்தனை நாட்களுக்கு என்பதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கிற வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரையிலிருந்து கொடைக்கானல் ரோட், கொடைக்கானல் ரோடிலிருந்து சமயநல்லூர் என பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் எட்டாம் தேதி வரை இருபத்தி ஒரு நாட்களுக்கு பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. வழிமாற்றி இயக்கப்படும் ரயில்கள் பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவதாக train number one six one two eight Guruvayur Chennai Egmore express. குருவாயூரிலிருந்து September இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் அக்டோபர் இரண்டு, மூன்று ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சிராப்பள்ளி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இப்ப நம்ம குறிப்பிட்ட தேதிகள் எல்லாமே குருவாயூர் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகருக்கு அதற்கு அடுத்த நாளாக தான் அந்த ரயிலானது வந்து சேரும். இந்த குறிப்பிடப்பட்டிருக்கும் அனைத்து நாட்களும் விருதுநகரிலிருந்து மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சிராப்பள்ளி சென்று சென்னை எழும்பூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. விருதுநகர் திருச்சிராப்பள்ளி இடையே எந்த நிறுத்தமும் இந்த ரயிலுக்கு வழங்கப்படவில்லை. குறிப்பிடப்பட்டிருக்கும் இந்த அனைத்து நாட்களும் விருதுநகர் திருச்சிராப்பள்ளி இடையே நான் ஸ்டாப்பாக செல்ல உள்ளது. இரண்டாவதாக train number one six eight four eight Sengottai Mayiladuthurai unreserved express. செங்கோட்டையிலிருந்து September பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரையிலும், செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரையிலும், அக்டோபர் மூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் எட்டாம் தேதி வரையிலும் என இந்த குறிப்பிடப்பட்டிருக்கும் அனைத்து நாட்களும் விருதுநகர் திருச்சிராப்பள்ளி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகரிலிருந்து கூடுதலாக மானாமதுரை மற்றும் காரைக்குடியில் இந்த ரயில் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. கள்ளிக்குடி முதல் மணப்பாறை வரை உள்ள அனைத்து நிலையங்களுக்கும் இந்த ரயில் இந்த குறிப்பிடப்பட்டிருக்கும் நாட்கள்ல செல்லாது என அறிவித்திருக்கிறாங்க. ஏராளமான ரயில்கள் மானாமதுரை காரைக்குடி வழியாக திருப்பிவிடப்பட்டுள்ளது. ஆனால் செங்கோட்டை மயிலாடுதுறை மட்டுமே மானாமதுரை காரைக்குடியில் நின்று செல்லும். மீதி திருப்பிவிடப்பட்ட எந்த ரயில்களும் நின்று செல்லாது. மூன்றாவதாக train number two two six three one Madurai Bikaner Anuvrat A C superfast express. மதுரையிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஆறு மற்றும் அக்டோபர் மூன்று ஆகிய இரண்டு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் மானாமதுரை காரைக்குடி வழியாக திருச்சி செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மதுரையில் கிளம்பி மானாமதுரையில் வந்து ரிவர்சல் போட்டு அதன் பிறகுதான் காரைக்குடி வழியாக திருச்சி சென்று பிகானேருக்கு இந்த ரயிலானது செல்ல இருக்கின்றது. அன்றைய தினம் திண்டுக்கல் ரயில் நிலையத்திற்கு இந்த ரயில் செல்லாது என அறிவித்திருக்கிறாங்க. கூடுதல் நிறுத்தம் எதுவும் வழங்கப்படவில்லை. நான்காவதாக train number one six three five two Nagercoil Mumbai Chhatrapati Shivaji terminus Balaji express. நாகர்கோவிலிருந்து காஞ்சிபுரம் ரேணிகுண்டா வழியாக மும்பை செல்லக்கூடிய இந்த ரயிலானது செப்டம்பர் இருபத்தி ஆறு மற்றும் அக்டோபர் மூன்று ஆகிய இரண்டு நாட்களும் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க.
விருதுநகரிலிருந்து மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சி சென்று அதன் பிறகு மும்பைக்கு செல்ல இருக்கின்றது. மதுரை, திண்டுக்கல் ஆகிய இரண்டு நிலையங்களையும் அன்றைய தினம் இந்த ரயில் ஸ்கிப் செய்கின்றது. கூடுதல் நிறுத்தங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. இதே போலவே train number one two six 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 Kanyakumari Howrah super fast express கன்னியாகுமரியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சி சென்று ஹவுராவுக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. மதுரை, திண்டுக்கல் ஆகிய இரண்டு நிலையங்களையும் அன்றைய தினம் இந்த ரயிலானது ஸ்கிப் செய்கின்றது. அதற்கு பதிலாக கூடுதல் நிறுத்தங்கள் எதுவும் விருதுநகர், திருச்சி இடையே வழங்கப்படவில்லை. இதே போலவே train number one six three five four Nagercoil Kacheguda weekly express நாகர்கோவிலிருந்து September இருபத்தி எட்டாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் திண்டுக்கல் கரூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. திண்டுக்கல்லிலிருந்து திருச்சிராப்பள்ளி சென்று கரூர் செல்லாமல் திண்டுக்கல்லிருந்து நேர் வழி, அதாவது பாளையம் எரியோடு வழியாக கரூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. அன்றைய தினம், அதாவது செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு செல்லாது என அறிவித்திருக்கிறாங்க. இவ்வாறு திண்டுக்கல் சுற்றுப்பகுதியில் உள்ள ரயில் வழித்தடங்களில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஏராளமான ரயில்கள் காரைக்குடி வழியாக திருப்பிவிடப்பட்டுள்ளது. ஒரு சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் பல ரயில்கள் காலதாமதம், அதாவது இடைப்பட்ட வழித்தடத்தில் காலதாமதமாக செல்ல இருக்கின்றது. எனவே இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். செங்கோட்டை மயிலாடுதுறை, ஈரோடு செங்கோட்டை போன்ற ரயில்கள் எல்லாம் அதிகமான நாட்களுக்கு இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. எனவே மாற்றங்களை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.